இன்று நம்முடைய இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியிலே. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் திரு cp radhakrishnan அவர்கள் வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். வெகு நிச்சயமாக தெரியும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் தான் வெற்றி பெறப் போகிறார். அன்புக்குரிய அண்ணன் திரு cp radhakrishnan அவர்கள்தான் துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்க இருக்கிறார். தமிழ் தமிழர் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்று ஒரு தமிழர் டெல்லியிலே வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது தமிழர்களுடைய முதுகிலே குத்துவதைப் போல ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுடைய வாழ்க்கை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அளித்திருக்கிறார். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் தமிழர்களை முதுகில் குத்துகின்ற ஒரு துரோகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்று செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இன்று நம்முடைய தமிழர் வேட்பாளராக நிற்கிறார். அவருக்கு மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தை சார்ந்த இந்த கூட்டணி கட்சிகள் திமுகவோடு சேர்ந்து இன்று தமிழர்களுக்கு எதிரான ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறு இவர்களை மன்னிக்காது. உண்மையான தமிழர் நன்மையை, உண்மையான தமிழர்கள் அங்கீகாரத்தை, உண்மையாக தமிழர்களுக்கு பெருமை கொடுக்கின்ற இந்த கௌரவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய செயலினால் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் வாயிலாக தமிழகத்து மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.